ஜிஎஸ்டி வரி அமைப்பு முறை நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்ட பிறகு பல்வேறு துறைகளில் கடுமையான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. குறிப்பாக நாட்டின் பல்வேறு திட்டங்களுக்கு நிதியை தரக்கூடிய காப்பீட்டு துறைகளில் ஜிஎஸ்டி வரி விதிப்பால் ஏற்பட்டுள்ள தாக்கங்கள் குறித்து தற்போது பார்க்கலாம்.
காப்பீட்டுத்துறை இந்தியாவில் குறைந்த மக்களே காப்பீட்டின் அவசியம் அறிந்து அதில் முதலீடு செய்து வருகிறார்கள். 129 கோடி பேர் கொண்ட மக்கள் தொகையில் 45 கோடி மக்களே முதலீடு செய்துள்ளனர். இந்தியாவில் காப்பீட்டுத் துறைக்கு மிகப்பெரிய அளவில் சந்தை இல்லாத நிலையில் காப்பீடு பாலிசிகளுக்கு அதிக அளவில் வரி விதிப்பது தேவையில்லாத ஒன்று என்றும், அப்படி அந்த வரியால் வரக்கூடிய வருமானம் வெறும் 6500 கோடி ரூபாய் என்பதால் வரியை முற்றிலுமாக நீக்க வேண்டும் என்கிறார்கள் பொருளாதார நிபுணர்கள். ஜிஎஸ்டி முறையால் வரிகள் குறையும் என்று அரசு தீவிரமாக பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் இன்சூரன்ஸ் துறை அதிக அளவில் பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கின்றனர். உலகின் பெரும்பான்மை நாடுகளில் ஆயுள் காப்பீடு மீது சேவை வரி கிடையாது. அமெரிக்காவில் கூட பல மாநிலங்களில் இந்த வரி விதிக்கப்படுவதில்லை என்கிறார் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர்கள் சம்மேளன நிர்வாகி சுவாமிநாதன்.
இந்தியாவில் கார்ப்பரேட் டேக்ஸ் என்பது 30% என்றால் கூட வசூலாகுவது என்பது எஃபெக்டிவ் டேக்ஸ் என்பார்கள். அது வெறும் 23% தான். அந்த 7% என்பதை நீங்கள் கணக்கு பார்த்தால் அதில் பல்லாயிரம் கோடி ரூபாய்கள் வரும். ஆனால் இன்சூரன்ஸ் மீது போடக்கூடிய இந்த சேவை வரி மூலமாக ஏற்கனவே வந்தது வெறும் 6500 கோடி ரூபாய் தான். 6500 கோடி ரூபாய் வசூலிப்பதற்கு அரசிற்கு வேறு வழியே இல்லை என்று சொல்வதை நாம் நம்ப முடியவில்லை. ஆகவே சாமானிய மக்கள் மீது, நடுத்தர மக்கள் மீது வரியை சுமத்துவது என்பதைத்தான் இவர்கள் பொருளாதார பாதையாக, கொள்கையாக கொண்டிருக்கிறார்கள் என்பதனுடைய வெளிப்பாடு தான் இது.
மத்தியில் பாஜக அரசு 2014 பொறுப்பேற்ற பிறகு இன்சூரன்ஸ் மீதான சேவை வரி 12.36% இருந்தது. பிறகு அது 14% மாறியது. கடந்த பட்ஜெட்டில் 15% மாற்றப்பட்டது. தற்போது ஜிஎஸ்டி முறையால் 18% உயர்ந்துள்ளது. காலமுறை காப்பீடு, மருத்துவ காப்பீடு, குழு காப்பீடு திட்டங்களில் தனிநபருக்கான பிரீமியம் ஆகியவற்றின் மீது நேரடியாக 18% வசூலிக்கப்படுவதால் காப்பீட்டுத் துறையில் முதலீட்டின் ஆர்வம் குறையவும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
40 கோடி பாலிசிதாரர்கள் இருக்கிறார்கள். இவர்களிடமெல்லாம் வரி வசூலிப்பதன் மூலம் பிற்காலத்தில் பாலிசி விற்பனை என்பது குறையும். எனவே இந்த நிறுவனத்தினுடைய லாபம் குறையும். அப்படி லாபம் குறைகிறது என்றால் அரசுக்கு தேவையான நிதி ஆதாரத்தை இந்த நிறுவனத்தால் வழங்க முடியாது. பாலிசிதாரருக்கான பாதுகாப்பையும் வழங்க முடியாது. எனவே ஒரு இரட்டை குழல் துப்பாக்கி போன்றது இந்த வரி விதிப்பு. ஒரு பக்கம் அரசாங்கத்திற்கு தேவையான நிதி ஆதாரத்தை மறுக்கின்ற வேலையை இது செய்யும். இன்னொரு பக்கம் பாலிசிதாரர்களுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குறதுக்கு மறுக்கும். எனவே தான் நாம் கோருகின்றோம், இந்த வரி விதிப்பை அரசாங்கம் கைவிட வேண்டும்.
காப்பீட்டுத் துறையில் எந்த ஒரு சேவைக்காக பாலிசிதாரர் கட்டணம் செலுத்தினாலும் அதன் மீதும் 18% GST விதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல பொது இன்சூரன்ஸிலும் மூன்றாவது நபர் காப்பீடு, சாதாரண மக்களின் வாகனங்களுக்கான பிரீமியங்களும் உயர்ந்துள்ளன. தனியார் காப்பீட்டுத்துறை மற்றும் பொருளாதார நிபுணர்களும் காப்பீட்டுத்துறை மீதான வரியை நீக்க வேண்டும் என்றும் அல்லது குறைந்தபட்ச வரியை குறைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது.
வரி விலக்கு கொடுப்பது மிகவும் சிறந்தது, சால சிறந்தது. ஏன்னா அது வந்து இன்னும் ஒரு ரீச் ஏற்படுத்தும், நிறைய மக்களுக்கு இன்சூரன்ஸ் வாங்கணும், லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தூண்டும். அதுவும் இந்தியாவில் வந்து நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்க விஷயம் அண்டர் பெனிட்ரேட்டட் மார்க்கெட், இன்னும் இன்சூரன்ஸ் வந்து அவ்வளோ ஃபுல்லாகவே பெனிட்ரேட் ஆகலன்னு சொல்லும் போது வரி விலக்குலாம் இருந்தால் ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா பல வளர்ந்த பொருளாதார நாடுகளில் பார்த்திங்கன்னா வரி விலக்கு இருக்குது. ஒருவேளை வரி விலக்கு கொடுக்க முடியலனா கூட இன்னும் கொஞ்சம் வரியை குறைச்சா அது மக்களுக்கும் ஒரு உந்து சக்தியாக இருக்கும். ஆயுள் காப்பீட்டுத்துறை போன்ற ஒரு அத்தியாவசிய துறைக்கு ஒரு பேருதவியாக இருக்கும் என்பதே எங்களுடைய கருத்து.
ஆயுள் காப்பீட்டை வரி விதிப்பிலிருந்து பல நாடுகளும் விலக்கி வைத்திருப்பதற்கு சமூக பாதுகாப்பு மற்றும் பாலிசிதாரர்களின் சேமிப்புகள் முக்கிய காரணங்களாக கூறப்படுகிறது. அரசின் நீண்டகால திட்டங்கள் ஆதார தொழில் வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படுகிறது. எனவே காப்பீட்டுத் துறையில் பிற நாடுகளைப் போலவே இந்தியாவிலும் காப்பீட்டுத்துறை மீதான வரியை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வலுத்து வருகிறது. ஒளிப்பதிவாளர் கார்த்திக் மற்றும் சூர்யாவோடு சுபாஷ், News 7 Tamil, சென்னை.